ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் ஆடி போயிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அண்மையில் இந்த கொக்கையின் வழக்கில் கைது செய்யப்பட்ட Srikanth அண்டு Krishna இவங்க ரெண்டு பேரை தொடர்ந்து யார் மீதெல்லாம் இந்த கைது நடவடிக்கை தொடரும் அப்படின்னு இங்கே சோசியல் மீடியாவில் பல பேர் பல கருத்துக்களை தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. அவங்க சுட்டி காட்டுகிற எதுவுமே ஆதாரபூர்வமானது இல்லைங்கிறது தான் முக்கியமான செய்தி. இப்போ காவல்துறைக்கும் அவங்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கா, காவல்துறை சொல்லி அவங்க பேசுகிறாங்களா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் முக்கியமாக இந்த யூடியூப்பில் உட்காந்து பேசுகிற பல பேருக்கு சும்மா போட்டு வைப்போமே, என்ன இப்போ கெட்டு போச்சு, அவங்க வந்து மறுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போடுற விஷயங்கள் தான். ஸோ அப்படி இவர்கள் பேசுகிற பல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பேரதிர்ச்சியை கொடுக்குது. நமக்கே இவ்வளோ பெரிய பேரதிர்ச்சின்னா அவர்களை வைத்து படம் எடுப்பவர்களுக்கு எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சொசைட்டியில் இவர்கள் மீதெல்லாம் மிகப்பெரிய கரும்புகை விழுந்துருச்சு அப்படின்னா அவர்களுடைய படம் திரைக்கு வரும்பொழுது அதனுடைய பிரதிபலிப்பு தியேட்டரில் இருக்கும். பல பேர் வந்து தார்மீக ரீதியாகவே இவன் படத்துக்கு போகக்கூடாது அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் வரும்பொழுது இவங்க அங்கங்கே உட்காந்து ஒவ்வொருவர் மீதும் கரைகளை பூசி கொண்டிருப்பது எந்த விதத்தில் சரின்னு நமக்கு தெரியல. அதே நேரத்தில் காவல்துறையோடு தொடர்புடைய பல நிருபர்கள் இங்கே இருக்காங்க. முக்கியமாக அந்த கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். அவங்க யார்கிட்டையாவது பேசி இன்னாருக்கு இங்கே அடுத்த குறி வைக்கப்படுகிறது அப்படின்லாம் கேள்விப்படுவாங்க. அதை பொதுவெளியில் சொல்வதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட சில பேர் இங்கே பேசுகிறாங்க, அதை நம்ம ஓரளவுக்கு நம்பலாம். ஏன்னா ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டாங்கங்கிறது. ஆனால் ஆதாரம் இல்லாமல் பேசுகிற பல கூல் சுரேஷ் டைப்பான ஆட்களை நம்ம இங்கே பார்க்க முடியுது. முக்கியமாக நேற்று ஒரு காணொளி பார்த்தேன், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த போதைப் பொருள் வழக்கு வந்து அடுத்த குற்றவாளியாக இவர் சேர்க்கப்படுவார்னு இவங்க சொல்கிறதுல ஒரு மூன்றெழுத்து நடிகையினுடைய பேர் இருக்குது. அந்த மூன்றெழுத்து நடிகை சமீபத்தில் வந்த இரண்டு பெரிய படங்களில் கதாநாயகியாக நடித்தார்னு சொல்லும்பொழுதே அது யாரை சொல்கிறாங்கங்கிறது புரிஞ்சிடும். அப்போ அவருக்கு யார் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்களோ அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாம் அப்படின்னு நினச்சி பல பேர் அதை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போதை பொருள் வழக்கே வந்து அவரை நோக்கி தான் போகுது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இங்கே பல செய்திகளை கசிய விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து நான் trichy suriya சிவா அவருடைய பேட்டி பார்த்தேன். நான் ரொம்ப அவருடைய பேட்டியை விரும்பி பார்ப்பேன். அவர் பேசுகிறதுல பாதி பொய்யுங்கிறது நமக்கும் தெரியும். இருந்தாலும் அவர் பேசுகிற அந்த ஸ்லாங்கு, அவர் வந்து இந்த தைரியமாக பேசுகிற முறை, அப்புறம் எதையுமே கேஷுவலாக எடுத்துக்கிட்டு ரொம்ப சிரித்தபடி பேசுகிற அந்த சிரித்த முகம், இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தொடர்ந்து அவருடைய இதை வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக கேட்பேன். அதை வந்து ஒரு தகவல் களஞ்சியமாக நினச்சி கேட்க மாட்டோம். ஒரு பொழுதுபோக்காக நல்லாயிருக்கும். ஒரு 40 நிமிஷம் அவர் பேசினாருன்னா அதில் ஒரு 30 நிமிஷம் நம்ம ரசித்து சிரிக்கலாம். ஸோ அப்படி தான் வந்து அவர் இந்த தகவலை சொல்கிறாரு. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே விஜயை நடிக்க சொல்லுங்கள் பார்த்துருவோம், அவரால் 6 மணிக்கு மேலே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கவே முடியாது, என்ன காரணம் அப்படின்லாம் அவர் பயங்கரமாக அடுக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்ல வந்த காரணம் என்ன தெரியுமா? 6 மணிக்கு மேலே போய் அவர் சரக்கு அடிக்கணும், இல்லைன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்கவே முடியாது அவரால் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் இங்கே உருவாக்க முன் வராரு. இப்போ இந்த 3 எழுத்து நடிகையை பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா அவங்க வந்து யாருக்கு கொக்கைன் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ அவரை வந்து இந்த வழக்கில் கட்டாயமாக சேர்ப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்கிறது யாருன்னா விஜய் தான். ஸோ இப்படி வந்து இவங்க சுற்றி வளைச்சி எல்லாமே வந்து ஒரு தெருவில் முடியுது. இப்போ 4, 7, 8 தெரு வந்து அங்கங்கே வந்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து முடியும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டாக இன்றைக்கி விஜய் மாறிட்டார். இந்த 6 மணிக்கு மேல் கை நடுக்கம் உள்ள நடிகர்கள் பல பேர் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. இங்கே குடிப்பழக்கம்ங்கிறது நீண்ட காலமாக இருக்குது. இந்த அண்மை காலத்தில் பல நாம் ரசித்த பல நடிகர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அல்ப ஆயுசில். அதற்கு மிக முக்கிய காரணம் வந்து இந்த குடி தான். இப்போ மயில்சாமி போன்ற அற்புதமான நடிகர்கள்லாம் இறந்து போனது வந்து குடியினால்ங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்னதான் வந்து அவங்க உடலை ரொம்ப பராமரிப்போடு வச்சுருக்காங்க, தினந்தோறும் வாக்கிங் போகிறாங்க அப்படின்னா கூட என்றைக்கோ செய்த தவறு இன்றைக்கி எடுத்துக்கிற மிகச்சிறிய அளவு அந்த மது பானம் இது எல்லாமே சேர்ந்து அவங்களுடைய உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத சூழலை ஏற்படுத்துது. விவேக் கூட அந்த கொரோனா டைமில் இறந்தார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் இந்த கொரோனா தடுப்பூசி போட்ட பிறகு அன்றைய தினம் அவர் மதுவை அருந்தினாருங்கிற ஒரு பார்வையும் இங்கே இருக்குது. அப்போ இந்த மதுவினால் ஏற்படுகிற தீமையில் மிக முக்கியமான தீமை வந்து நாம் விரும்புகிற பல பேரை இழந்தோம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 6 மணிக்கு மேல் கை நடுக்கம் உடல் நடுக்கம் உள்ளவர்கள் இங்கே இல்லாமல் இருக்காங்களான்னா கட்டாயமாக இருக்காங்க. ஒன்றும் இல்லை, வடிவேலு வந்து சென்னையில் இருந்தார். வடிவேலு ஏன் மதுரையில் போய் பல மாதங்களாக பல வருடங்களாக தங்கினார்? ஒரு பக்கம் மார்க்கெட் இல்லைன்னா கூட ஏன் அவரால் சென்னையில் தங்க முடியல அப்படின்னா, மதுரையில் வந்து 50,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்குறதுக்காக அவர் போயிருக்கலாம்ங்கிறது வேறு. ஆனால் அவருடைய மனைவி, நீங்கள் சென்னையில் தனியாக இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி உள்ளவங்க கெடுத்துருவாங்க, ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு இந்த இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அது பழக்கமாகி போச்சு, அதனால் நீங்கள் கிளம்பி ஊருக்கு வாங்க, என் கண்காணிப்பில் இருங்கன்னு வலுக்கட்டாயமாக அவரை கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுதான் அதற்கு பின்னால் இருந்தது. அவரை போன்ற பொக்கிஷங்கள் எல்லாமே இங்கு நீண்ட காலம் வாழணுங்கிறது தான் நம்முடைய ஆசை. ஏன்னா இப்போ வடிவேல் மாதிரி ஒருவர் பிறந்து வர்றதுங்கிறதெல்லாம் சாமானியமான விஷயம் கிடையாது. ஒரு தலைமுறையே சிரிக்க வைத்த பெருமை வந்து வடிவேலுக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே இங்கே ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நேரத்தில் தான் இந்த கொக்கைன் போன்ற பொருட்கள்லாம் இங்கே உள்ளே வருது. இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். சுசித்ரா சொல்கிறாங்க, நீங்கள் போய் சாட் ஜிபிடியை செக் பண்ணி பாருங்கள், அதில் வந்து இந்த கொக்கைன் பயன்படுத்துவதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் போய் பல பேர் இந்நேரம் பார்த்து என்ன நடந்திருக்கும் அப்படின்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. முக்கியமாக தலைமுடியெல்லாம் கொட்டிடும்லாம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு நடிகனுக்கு எது முக்கியம் அப்படின்னா அந்த முகமும் தலைமுடியும் தான். தலைமுடி ஒவ்வொரு முடியும் அவங்க எப்படி பாதுகாக்கிறாங்கங்கிறதெல்லாம் நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு முடி கொட்டினா கூட 1 கோடி ரூபா கொட்டிருச்சு அப்படின்னு கவலைப்படுகிற இடத்துல அவங்க இருக்காங்க. நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. முடி வழுக்கையாக போனால் கூட யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. மொத்த மண்டையும் காலியானால் கூட யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் ஒரு நடிகருக்கு முடி கொட்டிடுச்சுன்னா தலையில் விக்கு வச்சிங்கன்னா தனியாக தெரியும். இந்த விக்கே வந்து பல நேரங்களில் படத்தையே கெடுத்ததெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட சூழலில் அவங்க வந்து இதை எவ்வளவு ஆரோக்கியமாக வச்சுக்கணும் உடம்பை, முக்கியமாக அந்த முடியை எப்படி வச்சுக்கணுங்கிறதெல்லாம் ஒரு முக்கியமான செய்தின்னு வச்சுங்களேன். ஸோ இந்த சூழலில் தான் இவர்களுடைய எல்லாருடைய கைகளும் விஜயை நோக்கி சுட்டி காட்டப்படுது. விஜய் உள்ளபடியே குடிப்பழக்கம் உள்ளவரா அப்படிங்கிறது கடைசியாக கேட்போம். விஜயை பொறுத்தளவுக்கு இப்போ இவங்க எல்லாமே சொல்கிறாங்கல்ல, இங்கே வந்து நடிகர்கள் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு. எப்போவாவது விஜய் மீது அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? இங்கே பல பேர்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போ அருண் விஜய் வந்து குடி பார்ட்டியில் குடிச்சிட்டு வெளியில் வந்து காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்தினார், காரை பிடிச்சோன்னு யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், அந்த காணொலிகள் எல்லாமே இருக்குது. இதே நுங்கம்பாக்கம் காவல்துறையில் தான் அவர் வந்து விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட்டார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து dhruv vikram கார் எடுத்துகிட்டு போய் ஒருத்தர் மேலே மோதி அது ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு அவர் மீது வழக்கு இருந்துச்சு. இப்போ அந்த வழக்கெல்லாம் இல்லாமல் போயிருச்சா இருக்கான்னு தெரில, ஏன்னா அதை பற்றிய சத்தமே இல்லை. அதற்கப்புறம் டைரக்டர் பி வாசுடைய பையனை நம்ம பார்த்தோம். இப்படி பல நடிகர்கள் நீங்கள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு நடிகர் வந்து ஆட்டோவில் ஏறிட்டார். இவ்வளோ பெரிய நடிகர் எப்படி ஆட்டோவில் ஏறுவார்னு கேட்காதீங்க. அவர் கால சூழல் பெரிய நடிகராக இருந்து சின்ன நடிகராக மாதிரி அப்புறம் கேரக்டர் ரோல் பண்ண வந்துட்டார். அவர் வந்து ஒரு முறை ஆட்டோவில் ஏறிட்டார். தொடர்ந்து சரக்கு அடிக்கிற பழக்கம் உண்டு. இந்த 6 மணிக்கு கை நடுங்குதுன்னு trichy suriya சிவா சொன்னார் பாருங்க, அந்த டைப் அவர் ஆட்டோவில் ஏறிட்டார். ஆட்டோக்காரன்ட்ட எடுப்பா வீட்டுக்கு போப்பான்ட்டார். வீடு எங்கே சார் இருக்குன்னா அங்கே தான் இருக்குது வீடுங்கிறாரு. எங்கே போயா சொல்கிறேன் போயா சொல்கிறேன்னு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் மெட்ராஸை சுற்றி சுற்றி அலைய விட்டு அவர் வீட்டை அவரே மறந்துட்டார். அவர் வீடு எங்கே இருக்குன்னா அவரே மறக்கிற அளவுக்கு சரக்கடித்த ஒரு நடிகர் அவர். கடைசியாக அந்த ஆட்டோ டிரைவரு இதான் சார் உங்கள் வீடுன்னு வேறு யார் வீட்டு வாசல்லையும் நிறுத்திட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டார், விட்டால் போதும்னு. ஸோ அப்படிப்பட்ட காமெடிகள்லாம் இங்கே நடக்குது. ஸோ அப்படி எங்கேயாவது குடித்து விட்டு விபத்தை ஏற்படுத்தினாரா விஜய்னா கிடையாது. எங்கேயாவது குடித்து விட்டு அடிதடி தகராறில் ஈடுபட்டாரான்னா கிடையாது. இதே நடிகர் கூட்டம் பார்க் ஹோட்டல் வாசலில் ஒரு முறை மிகப்பெரிய அடிதடியாக மாறிச்சு. அங்கே இருந்தவங்க யார் அப்படிங்கிறத பல பேருக்கு தெரியும். அப்போதைய செய்தித்தாள்களில் அது கிசு கிசுவாக வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு குடிமடத்திற்கு போனால் அங்கே குடித்து விட்டு கட்டி உருள்கிற வழக்கம் பல நடிகர் நடிகைகளுக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற மனைவிகளோ அல்லது அவருடைய காதலிகளோ அல்லது தாய் தந்தையரோ ரொம்ப வலுக்கட்டாயமாக எப்பா குடிக்கிறதுனா வீட்டிலே உட்காந்து குடுறா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பல நடிகர்கள் வீட்டிலே பார் வச்சுட்டாங்க. பல நடிகர்கள் வீட்டில் பார் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மதுவை வீட்டில் வந்து ஒரு அங்கமாக பாவிக்கிற அளவுக்கு பல நடிகர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது விஜய் மீது குற்றம் சாட்டுறீங்களே, இப்படி ஏதாவது அவர் மீது இதற்கு முன்பு குற்றம் வைக்கப்பட்டதா, இப்படி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. அப்போது அவரை பொறுத்தளவுக்கு ஒரு க்ளீனாக இருக்காருங்கிறது ஒன்று. இன்னொன்று, உடல் ரீதியாகவே அவர் சரக்கு அடிக்க முடியாது. அவருக்கு வந்து சுகர் இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அந்த சுகரும் ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் உச்சத்துக்கு போய் அதற்கப்புறம் அவரை கடுமையாக எச்சரித்து நீங்கள் இன்ன உணவுகள் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கத்தின்படி தான் அவர் உணவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். இரவானால் 2 இட்லிக்கு மேலே வேறு சாப்பிட்றதே கிடையாது அவர். அப்படிப்பட்ட சூழலில் அவர் கொக்கைன் சாப்பிட்டாரு, அவர் குடித்தார், அவர் தள்ளாடி தலைகுப்புற கடந்தார் அப்படின்லாம் இந்த குடிகார கூல் சுரேஷ்கள் சொல்கிற எல்லாத்தையும் வந்து இந்த பொதுஜனம் நம்புது. ஏன்னா இப்போ சரியான நிருபர்கள் இதே யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து காவல்துறையோடு தொடர்புடையவர்கள். அவர்கள்ட்ட விசாரித்து அந்த விஷயங்களை வெளியில் சொல்கிறவங்க இங்கே இருக்காங்க. அப்படிப்பட்ட யூடியூபர்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறது ஓரளவுக்கு சரியாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே போகிற வர்றவங்க பல பேர் உட்காந்து அளக்கிற கதைகள் இருக்குல்ல, அதையெல்லாம் நம்பி அடுத்து அந்த 3 எழுத்து நடிகை தான், அதுக்கப்புறம் வந்து விஜய் தான், கடைசியாக அந்த போதைப் பொருள் வழக்கு அங்கே தான் போய் முடியும். அவரை வளைச்சி கொண்டு வந்து கையில் சங்கிலியெல்லாம் போட்டு இந்த மனோகரா படத்தில் சிவாஜி இழுத்துட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வருவாங்க அப்படின்லாம் நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களை விட அப்பாவிகள் வேறு யாருமே கிடையாது.